Purasai Uthavum Kaigal அறக்கட்டளை சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் கூடி தேர் இழுப்பது போல தொழுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு 50 பேருக்கு உதவிகள் செய்தோம். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். அவர்களால் வேலைக்கு சென்று பொருளீட்டு வாழ முடியாது என்பதால் நம்மை போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களிடம் இருந்து தான் உதவி பெறுகிறார்கள். அண்மையில் நம்மை தொடர்பு கொண்டு 50 பேருக்கு தேவையான பேண்டேஜ் மற்றும் மருந்துகள் கேட்டார்கள். அவர்கள் உதவி கேட்ட தகவலை ராமகிருஷ்ணன் மடத்தின் நிர்வாகியிடம் தெரிவித்தேன். ராமகிருஷ்ண மடத்தினர் அவர்களுக்கு இடம் கொடுத்து தொடர்ந்து சிறந்த சேவையாற்றி வருகிறார்கள். நம்மிடம் உதவி கேட்டவர்கள் பல்வேறு பகுதிகளில் இருப்பவர்கள் என்று விவரத்தை அறிந்த ராமகிருஷ்ண மட நிர்வாகி பெரம்பலூரில் உள்ள விவேகானந்த வித்யாலய பள்ளி அரங்கத்திற்கு அவர்களை வரவழைத்து உதவிகள் செய்ய அனுமதி வழங்கினார். அவ்வாறு வருபவர்களுக்கு மருந்துகளோடு காலை மதியம் இருவேளையும் அறுசுவை உணவு வழங்கி ஆண்களுக்கு வேட்டி சட்டையும் பெண்களுக்கு சேலை கொடுத்து அனுப்ப முடிவு செய்தோம். ஆன்மீக செம்மல் மனிதநேயர் ராஜசேகர் இந்தோனேஷியா ரூபாய் 40,000 மதிப்புள்ள மருந்து பொருட்களை நேரில் கொண்டு வந்து கொடுத்தார். நம்முடைய உதவும் கைகள் அரங்கம் வகிக்கும் ஸ்ரீராம் சார் ரூபாய் 10,000 அனுப்பி தேவையான மருந்து பொருட்களை வாங்கிக் கொள்ளுமாறு கூறினார். ஃபுட் மனு மேடம் CTS Viji Achari, MP தன்னங்கை வேல் பிரேமா அம்பத்தூர் ஆகியோர் உணவுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். திருமுல்லைவாயல் பகுதியில் வசிக்கும் வரும் பெயர் விரும்பாத கருணை உள்ளம் கொண்ட சகோதரிகள் வழக்கம் போல உதவிக்கரம் நீட்டினர். மனிதநேயமிக்க பவானி சித்தர் ரூபாய் 2000-உம் சமூக ஆர்வலர் கோமதி மேடம் துணிமணிகள் வாங்க 4000 ரூபாய் அனுப்பி வைத்தனர். பெயர் கூற விரும்பாத சிலர் தங்களால் இயன்ற தொகையும் அனுப்பினார்கள். மனித நேயர் பாலசுப்ரமணிய ஐயா 30 பேருக்கு புத்தாடைகள் வாங்கி கொடுத்தார். குழந்தை பருவம் முதல் நட்பு பாராட்டி வரும் அவரை பொறியாளர் கோவிந்தராஜ் கையில் செலவுக்காக கொஞ்சமாவது காசு கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லி தாம்பூலம் பைகள் 50 வாங்கி அதில் 50 ரூபாய் பணம், தேங்காய், பழம், பூ வைத்து கொண்டு வந்திருந்தார். குறிப்பிட்ட நேரத்தில் 50 சகோதர சகோதரிகளுக்கும் வந்துவிட்டனர். உடனடியாக ட்ரெஸ்ஸிங்கில் தேவைப்படுறவர்களுக்கு அதை செய்து பேண்டேஜ் போட்டு கட்டினோம். அவர்கள் நம்பிக்கையுடன் வாழ்வது தான் நிரந்தர உதவியாக இருக்கும் என்பதால் அரங்கில் அமர வைத்து சிறப்பு விருந்தினர்களை கொண்டு நம்பிக்கை தரும் உரை நிகழ்த்தினோம். அந்த சமயத்தில் பிறந்தநாள் காண்பவரை அழைத்து கேக்கு வெட்ட வைத்தோம். ராமகிருஷ்ண மடத்தின் நிர்வாகி, அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர், உரத்த சிந்தனை இதழின் ஆசிரியர், எழுத்தாளர், சமூக ஆர்வலருமான அன்பு கோப்ஸ் அன்பழகன் ஆகியோரும் உரையாற்றினர். மனிதநேயர் பாலசுப்ரமணிய ஐயா, சமூக ஆர்வலர்கள் புதுப்பேட்டை வெங்கடேஷ், உமா மகேஸ்வரி, ஆண்டாள் அறக்கட்டளை திருநாவுக்கரசு, ஆண்டாள் அறக்கட்டளை அக்குபஞ்சர் மருத்துவர் ரவி, குறும்பேட்டை லதா மேடம், நிஷா, புன்னகை பூக்கள் அறக்கட்டளை மக்கள் தொண்டர் பெருமாள் ஆகியோரும் வருகை தந்து நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற துணை புரிந்தனர். சிவசி மேடம் சிறப்பாக தொகுத்து வழங்கினர். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு இரண்டு வேளையும் அமர்ந்து உட்கார்ந்து அவர்களுக்கு மருந்துகள், புத்தாடை கொடுத்து வழி அனுப்பும் போது தாம்பூலம் பையும் கொடுத்தது மிகுந்த மன நிறைவை ஏற்படுத்தியது. இந்த சேவையில் தங்களை நேரடியாகவும் மறைமுகமாக ஈடுபடுத்திக் கொண்ட நண்பர்களுக்கு, அன்பு நிறைந்த மனித நேயர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் Purasai Uthavum Kaigal அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் இது போல் உதவிகரம் பண்ணிட்டோம் அப்படின்னா Purasai Uthavum Kaigalukku அறக்கட்டளை தொடர்பு கொண்டு மற்றவங்களுக்கு உதவுவதற்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.